ஈ.வி.கே.எஸ் தலைவர் அவர்கள் இறந்த செய்தி கேட்டதும் மிகவும் அதிர்ச்சி ஆகிட்டோம். எப்பவும் மங்களத்துக்கு கூப்பிட்டாலும் உடனே அவர் வந்து எங்களை எல்லாம் ஊக்கவும் ஒரு இதையும் தைரியத்தையும் கொடுத்திருந்தார். அவர் நாடாளுமன்றத்திலும் சரி, சட்டமன்றத்திலும் சரி, அவர் பேசுகின்ற வார்த்தையெல்லாம் எங்களுக்கு ஒரே ஒரு உணர்ச்சி இது கொண்ட இருக்கும். ஆகவே அவருடைய இழப்பு மங்களம் காங்கிரஸ் கட்சிக்கு சரி, மற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கும் சரி வேறு இழப்பாகும். அவர் விட்டு சென்ற பணியை நாங்கள் தொடருவோம் என்று நாங்கள் உறுதி எடுத்துக் கொள்கிறோம்.
இப்பொழுது எங்களுடைய இதயத்தினுடைய நெஞ்ச நிறந்த தலைவர் மரியாதைக்குரிய ஈ.வி.கே.எஸ். இளங்கோவன் அவர்களுடைய இறப்பு என்பது எங்களுடைய மங்கள கிராமத்திலே மிக துயரத்தை ஆழ்ந்திருக்கிறது. அதே போல முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்து சாதாரண தொண்டனுக்கும் கூட ஒரு சிறந்த வழிகாட்டியாக எங்களை எல்லாம் வழிநடத்தி செஞ்ச எங்களுடைய முன்னாள் தலைவர் ஈ.வி.கே.எஸ். இளங்கோவனை இறந்த செய்தி மிகவும் எங்களுக்கு துயரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல அண்ணனுடைய இறப்பு என்பது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய ஒரு வளர்ச்சிக்கு ஒரு இடையூறாக இருக்கும். இருந்தாலும் அண்ணனுடைய புகழ் எப்பொழுதும் ஓங்கும் வரையிலே அவருடைய புகழ் ஓங்க நாங்கள் என்றென்றும் இந்திய தேசிய காங்கிரஸிலே தமிழ்நாட்டிலே பணியாற்றி அண்ணனுடைய புகழை ஓங்க செய்வோம்.
நமது தன்மான தலைவர் ஈ.வி.கே.எஸ் அவர்களின் மறைவு என்பது தமிழக காங்கிரஸ் கமிட்டிக்கு மிகப்பெரிய இழப்பாக இருக்கிறது. நமது மங்களம் ஊராட்சியை பொறுத்த மட்டில் அனைத்து காங்கிரஸ் தொண்டர்களும் மிகவும் துயரில் இருக்கிறார்கள். அவருடைய இழப்பு என்பது தமிழக காங்கிரசுக்கு என்றும் ஈடு செய்ய முடியாதது. அவருடைய பணிகள் என்பது கிட்டத்தட்ட 60 ஆண்டுகள் அரசியல் பயணத்தில் மிகச்சிறந்த ஒரு காங்கிரஸ் தொண்டனாக எந்த இடத்திலும் தன்னை விட்டு கொடுக்காமல் பணியாற்றியவர். மத்திய அமைச்சராகவும் எம்பியாகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவும் மாநில காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராகவும் அவர் ஒவ்வொரு பணியிலும் தன்னை எப்படி முன்மாதிரியாக அமைத்து கொள்ள முடியும் என்று தன்னை வடிவமைத்து தந்தவர். தமிழகத்திற்கு, தமிழக காங்கிரசுக்கு அவர் ஒரு மிகப்பெரிய சொத்து. அந்த சொத்தை நாங்கள் இழந்திருக்கிறோம். அந்த நேரத்தில் எங்களது மங்களம் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் மிகப்பெரிய துயரத்தில் இருக்கிறோம். கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் மங்கள பகுதியை சார்ந்த பொதுமக்களுடைய வக்பு நில பிரச்சனை தொடர்பாக சட்டமன்றத்தில் அவரை சந்திக்க நேர்ந்தது. மங்களம் தொகுதி பகுதி என்பது திருப்பூர் மாவட்டத்துக்கு உட்பட்டு இருந்தாலும், ஈரோடு மாவட்ட எம்எல்ஏவாக அவர் இருந்தாலும், உங்கள் பகுதிக்கு என்னுடைய உதவி என்னவென்று உடனே சொல்லுங்கள், நான் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று அவருடைய அன்பான அறிவான அந்த அரவணைப்பான பேச்சுக்கு நாங்கள் எப்பொழுதும் அடிமையாகவே இருப்போம். அவருடைய செயல் என்பது எப்பொழுதும் ஆக்கப்பூர்வமானதாகவே இருந்திருக்கிறது. அவர் காட்டிய வழியில் நாங்கள் ஆக்கப்பூர்வமாக பயணித்து கட்சியை அவர் காட்டிய வழியில் மென்மேலும் எடுத்துச் செல்வோம் என்று மங்களம் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக உறுதிமொழியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது நெஞ்சம் நேசிப்புக்குரிய தலைவர் EVKS அவர்கள் மறைவு நமக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு. தன் மனதில் பட்டது சரி என்று பட்டதை எதற்கும் அஞ்சாமல் தெளிவாக பேசக்கூடிய தமிழகத்தில் ஒரு சில தலைவரில் முதன்மையானவர் EVKS Elangovan. அவருடைய மறைவு காங்கிரஸ் கட்சிக்கு மட்டுமல்ல, தமிழகத்திற்கும் ஏன் இந்தியாவிற்கே மிகப்பெரிய இழப்பு. அன்னாரது ஆத்மா சாந்தி அடைய மங்கள கிராம காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக.
தமிழக காங்கிரசின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் EVKS Elangovan அவர்கள் மறைவு என்பது தமிழக அரசியலுக்கே மிகப்பெரிய பேரிழப்பாகும். ஒரு பாரம்பரியமிக்க அரசியல் குடும்பத்தில் பிறந்த அவர் எந்தவித பயமுமின்றி தனது கருத்துக்களை தெளிவாக எடுத்துரைப்பதில் வல்லவர். அவரின் இழப்புக்கு அவர் சார்ந்த காங்கிரஸ் கட்சிக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் சார்பாக வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மறைந்த முதுபெரும் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் EVKS அவர்களுடைய மறைவு இந்த தமிழக அரசியலுக்கும் இந்திய அரசியலுக்கும் பேரிழப்பாகும். அவரது இழப்பால் வாடும் இயக்கத்தினருக்கும் குடும்பத்தாருக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாகவும் எங்களது வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கின்றோம்.
தன்மான தலைவர் EVKS Elangovan அவர்களுடைய இறப்பு செய்தி நேற்று கேட்டதுலேருந்தே பேரதிர்ச்சியாக இருக்குது. முன்னாள் மத்திய அமைச்சராகவும், முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில தலைவராகவும், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் அப்படின்னு பல பதவிகளை அலங்கரித்து எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு பேராண்மை அரசியல் தலைவராக இருந்திருக்காரு. இன்னைக்கு அவரோட இழப்பு வந்து காங்கிரஸ் கட்சிக்கு பேரிழப்பு, ஈடு செய்ய முடியாத இழப்பு என்றும் அவர்களுடைய நினைவில் மங்களம் கிராம காங்கிரஸ் கமிட்டி மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இருக்கும்.
ஈகே தலைவருக்கு நாங்கள் அன்பாகவும் பாசமாகவும் மங்களம் கிராமத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்களுக்கு ஈவிகே தலைவர் ரொம்ப தைரியமாகவும் எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாகவும் இருந்தவர்கள். தலைவருக்கு வாழ்த்து.